நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுரதாவை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ சுரதா பற்றி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ சுரதா பற்றி எப்படிலாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ப்ளஸ் புதுசாக ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தான் வந்து நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இன்றைக்கி கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கவிஞர் கொடுத்துருக்காங்க, அவருடைய இயற்பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கரெக்டாக வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கண்ணதாசன் அவருடைய இயற்பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா முத்தையா. வாணிதாசன் அவருடைய இயற்பெயர் வந்து எத்திராசு. சுரதா அவருடைய இயற்பெயர் வந்து ராஜகோபால். பாரதிதாசன் அவருடைய இயற்பெயர் வந்து சுப்பரத்தினம். இதுக்கான ஆன்சர் வந்து ஃபோர் த்ரீ ஒன் டூ. அடுத்து பாருங்கள், நூல்களும் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, அதை வந்து கரெக்டாக பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ பூங்கொடி பாருங்கள், அது ஒரு யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அவருடைய படைப்பு. கொடிமுல்லை அது வந்து யாருடைய படைப்புன்னா வாணிதாசன். அட்டனத்தி ஆதிமந்தி வந்து கண்ணதாசன். பட்டத்தரசி வந்து சுரதா. அதுக்கான ஆன்சர் வந்து த்ரீ ஃபோர் ஒன் டூ. அடுத்து பாருங்கள், திரும்ப வந்து பொறுத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. நூல்களும் ஆசிரியரும் கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் பாருங்கள், புத்தகச்சாலை. புத்தகச்சாலை வந்து பாரதிதாசன். தீக்குச்சிகள் வந்து அப்துல் ரகுமான். சிக்கனம் வந்து சுரதா. காடு வந்து வாணிதாசன். இதுக்கான ஆன்சர் வந்து த்ரீ ஃபோர் டூ ஒன். அடுத்து பாருங்கள், திரும்பவும் நூல்களும் ஆசிரியர் கொடுத்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சுரதா அவருடைய படைப்பு வந்து எச்சில் இரவு. முடியரசன் வந்து பூங்கொடி. வாணிதாசன் வந்து கொடிமுல்லை. ஆலந்தூர் மோகனரங்கன் வந்து பள்ளி பறவைகள். இதுக்கான ஆன்சர் வந்து த்ரீ ஃபோர் ஒன் டூ. அடுத்து பாருங்கள், கவிஞர்களும் அவருடைய இயற்பெயரும் கொடுத்துருக்காங்க, அதை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், முடியரசன். ஸோ அவருடைய இயற்பெயர் வந்து துரைராசு. சுரதா அவருடைய இயற்பெயர் வந்து ராஜகோபாலன். கண்ணதாசன் அவருடைய இயற்பெயர் வந்து முத்தையா. வாணிதாசன் வந்து துரைராசு. இதுக்கான ஆன்சர் வந்து two four one one three. அடுத்து பாருங்கள், பாவேந்தர் பாரதிதாசனின் தலைமை மாணாக்கராக போற்றப்பட்டவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சுரதா. அடுத்து பாருங்கள், பொறுத்துக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நூல்கள் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, பொறுத்த பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பெருஞ்சித்திரனார் அவருடைய படைப்பு வந்து கனிச்சாறு. சுரதா அவருடைய படைப்பு வந்து தேன்மலை. முடியரசன் அவருடைய படைப்பு வந்து காவியப்பாவை. பாரதிதாசன் அவருடைய படைப்பு வந்து குறிஞ்சித்திட்டு. இதுக்கான ஆன்சர் வந்து த்ரீ ஃபோர் ஒன் டூ. அடுத்து பாருங்கள், தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது அப்படின்னு சொல்லி எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தேன்மலை.
அடுத்து பாருங்கள், அதே தான் திரும்ப ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்கள். தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தேன்மலை தான். அடுத்து பாருங்கள், ஸோ நூல்களும் ஆசிரியரும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சிக்கனம். ஸோ இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவருடைய படைப்பு. மனிதநேயம் இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் கோ மோகனரங்கன் அவருடைய படைப்பு. காடு காடு வந்து வாணிதாசன். வேலைகளெல்லாம் வேள்விகளே இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் தாரா பாரதி அவருடைய படைப்பு. இதுக்கான ஆன்சர் வந்து த்ரீ டூ ஃபோர் ஒன். அடுத்து பாருங்கள், ஸோ நூல்களும் ஆசிரியரும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கரெக்டாக வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பார்த்திபன் கனவு. ஸோ இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா கல்கி அவருடைய படைப்பு. தமிழ்ச்சோலை இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா திருவிகா அவருடைய படைப்பு. தேன்மலை வந்து சுரதா. வழிப்பயணம் வந்து தமிழ் ஒளி. இதுக்கான ஆன்சர் வந்து த்ரீ ஃபோர் ஒன் டூ. அடுத்து பாருங்கள், சோகம் தராதவன் அசோகன் என்று கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சுரதா. அடுத்து பாருங்கள், உவமைக் கவிஞர் சுரதா இயற்றிய நூல் எது அப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தேன்மலை. ஸோ பழந்தமிழ் கற்றல் இன்பம் பல நாடு சுற்றல் இன்பம் என்ற பாடலை இயற்றியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி சுரதா. அடுத்து பாருங்கள், இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ சுரதா. இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் வந்து சுரதா. அடுத்து பாருங்கள், பொறுத்த பொறுத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. படைப்புகளும் ஆசிரியர் பேரும் கொடுத்துருக்காங்க. அதை பொறுத்த சொல்லியிருக்காங்க. கோயில் பாட்டு இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் அவருடைய படைப்பு. அழகின் சிரிப்பு இது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவருடைய படைப்பு. துறைமுகம் அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவருடைய படைப்பு. பால்வீதி வந்து அப்துல் ரகுமான். இதுக்கான ஆன்சர் வந்து த்ரீ ஃபோர் டூ ஒன். அடுத்து பாருங்கள், இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் பிரிந்தால் பொருள் இல்லை என்றவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சுரதா. அடுத்த பாருங்கள், முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ காவியம். அடுத்து பாருங்கள், கீழ்கண்ட கூட்டுகளை படித்து சரியானவற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு நாலு இந்த கூற்று வந்து சரியாக இருக்குது. பாருங்கள், கூற்று ஒன்று பாருங்கள், உவமைக் கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் வந்து தி ராஜகோபாலன். இது வந்து சரியாக தான் இருக்குது. ரெண்டாவது பாருங்கள், இவர் பழையனூரில் பிறந்தவர். அது வந்து சரியாக தான் இருக்குது. துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் முதலிய சிறுகதை நூல்களை இயற்றியுள்ளார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுவரும் சுண்ணாம்பும் வந்து இவருடைய படைப்பு அல்ல, அதனால் வந்து அது வந்து தவறு. அடுத்து பாருங்கள், தேன்மலை என்னும் கவிதை நூல் தமிழக அரசின் பரிசை பெற்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து சரியாக இருக்கிறது வந்து ஒன்று ரெண்டு நாலும் வந்து சரியாக இருக்குது.
அடுத்து பாருங்கள், பொறுத்து சொல்லி கொடுத்துருக்காங்க. கவிஞர்களும் அவருடைய பட்டப்பெயர்களும் வந்து கொடுத்துருக்காங்க. மருதகாசி அவர் வந்து எப்படி சொல்லுவோம்? திரைக்கவி திலகம் அப்படின்னு சொல்லுவோம். வாணிதாசன் வந்து எப்படி சொல்லுவோம்? பாவலர் மணி அப்படின்னு சொல்லுவோம். சுரதா வந்து எப்படி சொல்லுவோம்? கலை மாமணி அப்படின்னு சொல்லுவோம். அவருக்கு வந்து அப்படியே சொல்ல மாட்டோம், அவருக்கு வந்து அந்த விருது கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாருங்கள், முடியரசனை வந்து கவியரசு அப்படின்னு சொல்லுவோம். கவியரசுன்னு வந்து நம்ம கண்ணதாசனையும் சொல்லுவோம். ஸோ முடியரசுக்கு முடியரசனுக்கு வந்து கவியரசு பட்டத்தை கொடுத்தவர் வந்து யாருன்னு கேட்டாங்கன்னா குன்றக்குடி அடிகளார் அவர் வந்து கொடுத்துருப்பாரு. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், உவமைக் கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ராசகோபாலன். அடுத்து பாருங்கள், உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கவிஞர் சுரதா. ஸோ அவ்வளோதான். சுரதா பற்றி இதுக்கு முன்னாடி கேட்ட கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம பார்த்தாச்சு. ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ஐடியாஸ் கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறோம். புதுசாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.